இது இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எஸ்.வி.சேகரை கைது செய்யாதது tamilnadu போலீஸோடைய மெத்தனம் பொடுபோக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க Tamilisai சவுந்தரராஜன். ஸோ அதை பத்தின ஒரு சின்ன தகவலை தான் இன்னைக்கு நம்ம ஷேர் பண்ணிக்க போறோம். பெண் பத்திரிகையாளர் லட்சுமி சுப்பிரமணியனுடைய கன்னத்துல ஆளுநர் பன்வாரிலால் தட்டி கொடுத்த ஒரு சம்பவம் tamilnadu ல ஒரு சர்ச்சைக்குள்ளாச்சு. ஸோ இந்த சர்ச்சையை மையமா வச்சுதான் பெண் பத்திரிகையாளர்களை கொச்சப்படுத்துற விதத்துல ஃபேஸ்புக்ல ஒரு பதிவு போட்டிருந்தாரு SV sekar. இதற்காண்டி வருத்தமும் தெரிவிச்சிருந்தாரு. இருந்தாலும் கூட அவர் மேல நிறைய வழக்குகள் தொடரப்பட்டன. இந்த வழக்குகள்ல இருந்து அவர் தப்பிக்க முடியல. இப்ப தலைமறைவாகி இருக்காரு. அவரை கைது செய்யலாம் அப்படின்னு நீதிமன்ற உத்தரவுலாம் பிறப்பிச்சாச்சு. ஐம்பது நாட்கள் ஆகியும் இன்னும் அவரை கண்டுபிடிக்க முடியல. சோ இதனாலதான் Tamilisai சவுந்தரராஜன் சொல்லியிருக்காங்க, போலீஸ்காரங்களுடைய மெத்தனம் தான் பொடுபோக்கு தான் அவரை கைது செய்யாதது, அவருடைய கட்சி பணிகள்ல இருந்து அவரை நாங்க ஒதுக்கி வச்சுட்டோம் அப்படின்னு ரொம்ப சூசகமாகவும் ரொம்ப வெளிப்படையாகவும் சொல்லியிருக்காங்க Tamilisai சவுந்தரராஜன்.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.